பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகதஸ்ததிதராணி த்ருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோ சதேக சிந்தோஹோ ராமானுஜச்ச சரணோ சரணம் பிரபத்யே ராமானுஜதாசோஸ்மி.
Sri kuberun TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக KS Iyengar அவர்களும் அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் மாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். ஐயா அவர்கள் இப்போ மாசி மாதத்தை பற்றி விவரம் சொல்லுவாங்க.
ஐயா, மாசி மாதம் சுபகிருத்து வருஷம் 2023 ஆங்கில வருஷத்தில் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதியிலிருந்து மார்ச் 14ஆம் தேதி வரலும் உண்டான மாதத்தை வந்து மாசி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். மாசி மாதம் அப்படின்னு சொல்லும்போது சூரிய பகவான் வந்து மகரம்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு போகிறார். இதை வந்து கும்ப மாசம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுகிறது. இந்த மாசி மாதம் பார்த்தீர்களேனால் 11ஆம் தேதி கார்த்தால கிட்டத்தட்ட ஒரு 10:30 மணிக்கு வந்து இந்த மாதம் பிறகுது. இந்த மாசத்துல மாதம் பிறகுறது அப்படின்னு சொல்லும்பொழுது சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போறார். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியை வந்து மாறி செல்றதை வந்து மாசம்னு பிரிச்சிருக்காங்க. இது வந்து 300 டிகிரியிலிருந்து 330 டிகிரி வரலும் இருக்கக்கூடிய இடமாக இந்த கும்ப மாசம் கும்ப ராசிக்கு சூரிய பகவான் போறார். சரி, இந்த மாசத்துல பார்த்தீர்களேனா கோல்சார பிரகாரம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இந்த மாசம் வந்து பார்த்தீர்களேனால் கோல்சாரத்துல மேஷ ராசியில, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ராகு பகவானும், ரிஷப ராசியில் செவ்வாய் பகவானும், சப்தமத்துல வந்து கேது பகவானும், அதற்கு பிறகு பார்த்தீர்களேனால் புத பகவானும் சனி பகவானும் வந்து 10ஆம் இடமான மகரத்துல இருக்காங்க. சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் வந்து 11ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்துல இருக்காங்க. மீனத்துல வந்து குரு பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களும், அதாவது மாச கிரகங்கள்னு சொல்றது, இந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க பெயர்ச்சி ஆறுது, என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கறது அப்படின்றதையும் பார்க்கலாம். சுக்கிர பகவான் வந்து 16ஆம் தேதி, அதாவது மாசி மாசம் ஒரு 4ஆம் தேதியே வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கும், அதற்கு பிறகு பார்த்தீர்களேயானால் இந்த மாச கடைசியில, மாசி மாசத்தினுடைய கடைசியில பார்த்தீர்களேயானால் 13ஆம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன். அந்த 13ஆம் தேதி வந்து பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு வந்து மேஷத்துக்கு போறார். அதனால சுக்கிர பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் கும்பம், மீனம் மற்றும் மேஷம் இந்த மூன்று ராசிக்கும் போற. இதை தவிர பார்த்தீர்களேயானால் புத பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் இடத்துல இருந்து, அதாவது மகரத்துல இருந்து 21/2/2023 அன்னைக்கு அவர் வந்து கும்பத்துக்கு போறார். அதற்கு பிறகு அவர் வந்து 9/3/2023 அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போறார். இவர் மீனத்துல இருக்கும் பொழுது பார்த்தீர்களேயானால் நீச்ச பங்கம் அடைஞ்சு நீச்ச பங்க ராஜயோகம் வருது. இந்த காலகட்டத்தில் மிகவும் அதாவது என்ன சொல்றது, ஒரு நல்ல விசேஷங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாசி மாதம் இருக்கு. இந்த மாசி மாசத்துல வந்து சுப முகூர்த்தங்கள் நல்லபடியாகவே இருக்கு, கவலைப்பட தேவையில்லை. மாசி பூணல் அப்படின்னு சொல்லக்கூடியது பெயர் பெற்றது. மாசியில் வரக்கூடிய திருமணங்களும் சரி, மாசியில் வரக்கூடிய கிரகப்பிரவேசங்களும் அதிகமாகவே இருக்கும். மாசி 1ஆம் தேதி, அதாவது என்ன சொல்றது, அதாவது சிவபெருமானுக்கும் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் உகந்த மாதமாக இந்த மாசி மாதம் எடுத்து சொல்லப்படுகிறது. இந்த மாசி மாசத்துல பார்த்தீர்களேனால் இன்னொரு மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது அதாவது திரையோதசியில வருது. இந்த காலகட்டத்தில் மகா சிவராத்திரி வருது. அன்னைக்கு வந்து விரதம் இருந்து இரவெல்லாம் முழிச்சிருந்து ஏதோ ஒரு நோக்கத்தோட வெற்றியை நோக்கி நிச்சயமாக நம்ம எந்த ஒரு காரியத்தையும் நோக்கி சென்றோமே ஆனால் கண்டிப்பாக ஈசனின் அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மகா சிவராத்திரி மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விசேஷமான பண்டிகையாக சைவர்கள் மூலியமாக கொண்டாடப்படுறது. இதை தவிர வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் 4ஆம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி. இதில் வந்து அமாவாசையிலிருந்து வரக்கூடியது வந்து வளர்பிறை சதுர்த்தியாகவும், பௌர்ணமியிலிருந்து வர்றதை வந்து தேய்பிறை சதுர்த்தியாகவும் கொண்டாடுறாங்க. இதில் வந்து விநாயக பெருமானுக்கு வந்து வேண்டிக்கிட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு வந்து அவருக்கு வந்து இந்த எருக்கம்புல் மாலையோ அருகம்புல் மாலை இல்லைன்னா எருக்கம் பூ இதெல்லாம் வந்து மாலையாக சாத்தி 108 தேங்காய் உடைச்சி ஒரு 100 தோப்புகரணம் போட்டு இந்த மாதிரி நம்மை நாமே வந்து அவரை பார்த்து பண்ணினோமே ஆனால் நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த வைணவத்தில் பார்த்தீர்களேயானால் குலசேகர ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது 12 ஆழ்வார்களில் குலசேகரர் அப்படின்றவர் வந்து மன்னனாக இருந்து அதுக்கப்புறம் ஆழ்வாராக ஆனவர். இவருடைய அவதார நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மாசி மாசத்துல வருது.
இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த மாசி மாசத்துல ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் வரப்போகுது, இந்த பலன்கள் மூலியமாக அவர்களுக்கு ஏற்றம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் எந்தெந்த காலகட்டத்தை நம்ம தவிர்த்து வைக்கணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். சந்திராஷ்ட தினத்தன்று ஒருவேளை நம்ம ஏற்கனவே வந்து இந்த சந்திராஷ்டம தினத்தன்று வந்து இந்த டாக்குமெண்ட் சைன் பண்ணுறதோ இல்லை வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே புக் பண்ணிட்டோம் சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்ற கேள்வி வந்தது. ஆனால் அதற்கு என்ன எளிய பரிகாரங்களை செய்தால் அந்த சந்திராஷ்டமத்தினுடைய கஷ்டங்களிலிருந்து விடுபடலாம். அது தவிர உங்களுடைய ராசிக்கு என்ன ஒரு எளிய பரிகாரங்களை செய்தால் இந்த மாசி மாசமான 30 நாட்களும் ஏற்றமாக இருக்கும் அப்படின்றத ஒன்னொன்னா வரிசையாக மேஷத்திலிருந்து மீனம் வரலும் பார்க்கலாம். இதை தவிர இந்த மாதம் பார்த்தீர்களேயானால் மாசி மகம் மிகப்பெரிய விசேஷம், கும்பமேளா அப்படின்னு கொண்டாடக்கூடிய விசேஷங்கள் இருக்குது. குரு பகவான் சிம்மத்தில் வரும்பொழுது கும்பமேளா கொண்டாடுறாங்க. இருப்பினும் மாசி மகம் இந்த மாதம் வருது. மாசி மகம்ன்றது பௌர்ணமி. ஏற்கனவே நான் வந்து என்னுடைய இதுலெல்லாம் சொல்லியிருக்கேன், பௌர்ணமியும் அமாவாசையும் முக்கியமான விஷயங்களாக நம்முடைய முன்னோர்களால் கருதப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் பௌர்ணமி யோகம்ன்றது வந்து இருக்கிறதுலே முதன்மையான யோகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இன்ஃபேக்ட் குரு பகவான் தான் வந்து மிகப்பெரிய சுபர். அதனிலும் சுபத்துவம் அடையிறது வந்து பௌர்ணமி யோகம். பௌர்ணமி யோகம் பெற்றவர்கள் வந்து அரசனாக இருக்கக்கூடிய அந்தஸ்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இப்போ அரசர்கள் கிடையாது, எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் அந்த மாதிரியான பொசிஷனில் வந்து அவங்க வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இது இந்த மாசி மகம் வந்து இந்த காலகட்டத்தில் வருது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு இந்த நேயர்கள் வந்து இந்த வீடியோவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். சில விஷயங்களை நாங்கள் வந்து பொறுமையாக சொல்லியிருக்கோம். பித்ருக்களினுடைய சாபத்தை பற்றி சொல்லியிருக்கோம், குழந்தை பாக்கியத்தினுண்டான பிரச்சனைகளை சொல்லியிருக்கோம், குடும்பத்தில் பணம் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான காரணங்களை சொல்லியிருப்போம். இதை அவசியமாக பாருங்கள். நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஐயாவுடைய நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். அது ஸ்பெசிஃபிக்காக ஒரு நம்பர் போட்டு கொடுத்துட்றோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஐயா உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவார். நிறைய பேர் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்களே ஒரு கொஸ்டினோடு நிறுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு மேலே வந்து நிறைய பேர் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறதுனால தயவு செஞ்சு நீங்களும் வந்து அதற்கு உடன்பட்டு செல்றதுன்றது ரொம்பவும் நல்லது. கன்னிராசி. கன்னிராசி அப்படின்னு சொல்லும்போது உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரங்கள் கொண்ட 9 பாதங்களை கொண்ட ராசி கன்னிராசி. கன்னி ராசியின் அதிபதி வந்து புத பகவான். இந்த ராசியின் அதிபதி வந்து இந்த ராசியின் இன்னொரு திரிகோணத்தில் இருக்கார், அதாவது 5ஆம் இடத்துல இருக்கார். திரிகோணாதிபதியோடு சேர்ந்தே இருக்கார். ஏன்னா 5ஆம் இடத்தின் அதிபதி 5ஆம் இடத்தோடு சேர்ந்து இருக்கிறது வந்து மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அவர் வந்து இந்த புத பகவான் பார்த்தீர்களேயானால் இந்த மாதத்தில் 21/2/2023 அப்போ வந்து மகரத்திலிருந்து கும்பத்திற்கு மாறுறார். அதற்கு பிறகு மீனத்துக்கும் போகிறார். இந்த ராசிநாதன் அதாவது புத பகவான் வந்து 10ஆம் இடத்துக்கும், அதாவது தொழில் ஸ்தானத்திற்கும் இவரே வந்து அதிபதி அப்படின்னு சொல்கிறதுனால 10ஆம் அதிபதி சனியோட சம்பந்தம் இருக்கிறதுனால தொழில் செய்பவர்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை முடை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதுவும் வந்து இந்த சித்திர நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முடை இருக்கக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இருக்கும். ரியல் எஸ்டேட் துறை இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பிரச்சனை இருக்கும். அதை தவிர வந்து இந்த இரும்பு சம்பந்தமான தொழில் செய்பவர்களுக்கு, அதாவது இந்த சைக்கிள் ட்ரேடிங் பண்ணுறது, இந்த டூ வீலர்ஸ் விற்கிறது, அதை தவிர வந்து இந்த இரும்பு சம்பந்தமான ஆணி இதெல்லாம் விற்கிறது, இதெல்லாம் வந்து கண்டிப்பாக அவர்களுக்கு முடை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கீழ்த்தட்டு மக்கள் அப்படின்னு இந்த லோயர் இந்த இதுவெல்லாம் பார்த்தீங்களேனால் இந்த கூலி வேலை செய்கிறவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள், பணவரவுகள் கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இவர் 6ஆம் இடத்திற்கு இந்த ராசிநாதனான புதன் வந்து 21ஆம் தேதி போகும்பொழுது உங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா ராசியின் அதிபதியே 6ஆம் இடத்துல மறைஞ்சு போயிருக்கிறதுனால புதிய வேலைகள் கிடைக்கும். எஸ்பெஷலி இந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க வேலை மாறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ராசியவே வந்து குரு பகவான் பார்க்குறார். இதை தவிர பார்த்தீர்களேயானால் குரு பகவான் பார்க்கறதுனால அதீத சுபத்துவம் வருது. இதற்கு பிறகு 9/3/2023 பார்த்தீர்களேயானால் புத பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்துக்கு போகிறார். இது மிகப்பெரிய ஏற்றமான காலம். இதுவரையிலும் கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கல்யாணம் ஆகிடும், கவலைப்படவே வேண்டாம். கல்யாண மாலையோடு தான் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதத்தில் இருப்பீங்க, கவலைப்பட தேவையில்லை. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை வாய்ப்புகளும் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா குருவினுடைய பார்வை சப்தமத்தில் குரு பகவான் ஆட்சி, ராசியின் அதிபதியும் வந்து புத பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய கோச்சாரம் கை கொடுக்கும் காலகட்டமாக இருந்ததேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டம். திருமணம் நிச்சயமாக வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதை தவிர தொழிலில் பார்ட்னர்ஸ் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். அதாவது கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் கன்னியா ராசிக்கு. ஆனால் வேலை செய்யும் இடத்தில் சிறிது செட்பேக் இருக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி 6க்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால வேலையில் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க அத்தனை பேரும் வந்து நீங்கள் சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. அல்ல இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து கொண்டு நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அதை வந்து வேறு விதமாக புரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால வாக்கில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஒன்றா இருக்கும், அவங்க புரிஞ்சுக்கிறது ஒன்றா இருக்கும். அதுவே பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறம் வேலையை முடிச்சுட்டு அங்கேருந்து வரும்போது நான் இப்படி தானப்பா சொன்னேன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அதனால் பார்த்தீங்களேனால் சொல்லும் பொழுது கண்டிப்பாக பொறுமையாக அவர்களுக்கு எடுத்து சொல்கிறது ரொம்ப முக்கியம். இதை தவிர பார்த்தீர்களேனால் இதனாலேயே பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல நீங்கள் வந்து ஒரு மேனேஜராகவோ இல்லைன்னா ஹையர் பொசிஷனில் இருந்தீங்களா, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க வந்து நீங்கள் சொல்கிறது வந்து தவறாக புரிஞ்சுக்கிட்டு தவறான விஷயத்தை அவங்க செயல்படுத்துவாங்க. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக உங்களுடைய ஃபோக்கஸ் ரொம்ப பாயிண்டடாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இதை தவிர பார்த்தீர்களேனால் இந்த மாதம் சுக்கிர பகவான் அப்படின்னு பார்த்தீர்களே உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார். அதாவது 2, 9 அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்கள் தந்தையின் உடல்நிலையில் சற்று சுணக்கம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும். இதற்கு பிறகு ஏன்னா எதுக்கு சொல்கிறேன்னா அந்த 9க்கு உண்டான அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான், அவரும் 6ஆம் இடத்துக்கு போகிறார். இதை தவிர காரகத்துவம் பெற்ற சூரிய பகவானும் 6ஆம் இடத்துக்கு போகிறார். சூரிய பகவானை பொறுத்தவரையிலும் 6ஆம் இடத்துல எல்லா மாசி மாதத்துலேயும் அங்கே தான் இருப்பாருன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் சுக்கிர பகவான் போகிற காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுடைய தந்தையின் உடல்நிலையில் கொஞ்சம் செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டம் இருக்கும். உடல்நிலை கொஞ்சம் பழுதுபடக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிற டாக்டரை போய் பார்த்து ப்ராப்பராக செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. கடன் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நிச்சயமாக உங்களுக்கு கடன் நிச்சயமாக கிடைக்கும். இதை தவிர பார்த்தீர்களேனால் 10ஆம் இடத்துல, அதாவது 9ஆம் இடத்துல வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறது வந்து மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மூதாதையர்கள் சொத்தின் மூலியமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் நிச்சயமாக அமையும். இந்த சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு சப்தமத்துக்கும் போகிறார், 8ஆம் இடத்துக்கும் போகிறார். இந்த சப்தமம் 8ஆம் இடம் போகக்கூடிய காலகட்டம்னு பார்த்தீங்கன்னா 16/2/2023, அதாவது பிப்ரவரி மாதம் வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கும் அதற்கு பிறகு மேஷத்துக்கும் போகிறார். இப்போ பார்த்தீங்களேனால் உங்களுடைய 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய களத்திர பாவம் அதிகமாக சுபத்துவம் பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகுது இந்த மாதம். அதனால் கணவன் மனைவி இடையே நிச்சயமாக ஒரு நல்ல அனுகூலமான மாதமாக இந்த மாதம் அமையப்போகுது. குழந்தைகள் படிப்பில் மிகப்பெரிய மேன்மையை ஏற்றக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சரி, இந்த மாதத்தில் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்துவார்னு நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப விவரமாக சொன்னீங்க ஐயா, விளக்கமாகவும் இருந்தது. இப்போது இந்த ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதியான சூரியன் 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்குது. மறைஞ்சிருந்து அவரே 7ஆம் பார்வையில் பார்த்துருக்கார் அப்படின்னா மறைந்திருக்கிற ஸ்தானத்தையும் பார்த்துடுறார். மறைந்த இடத்துக்குரியவர் மறைந்த இடத்துலையே போய் இருக்கிறதுங்கிறதும் மிக மிக சிறப்பு. அது சிறப்பாக இருந்த போதிலும் இந்த 2ஆம் இடத்து அதிபதியாகிய சுக்கிர பகவான் அவரும் வந்து அவரோட சேர்ந்திருக்கார். அவரோட சேர்ந்திருக்கக்கூடிய காலம் வந்து ஒரு 4 நாளைக்கு தான் சேர்ந்திருக்கார். அதாவது 4 நாளுங்கிறது மாசி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும், அதாவது 16/2/2023 வரைக்கும் தான் இருக்கார். அப்போ 16/2/2023க்கு அப்புறம் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல போய் உச்சநிலை அடைகிறார். அப்போ ஏற்கனவே அங்கே ஆட்சி பெற்ற குரு இருக்கார். அப்போ அந்த உச்சநிலை அடைஞ்சு அவரும் வந்து குருவும் சுக்கிரனும் உங்களுடைய ராசிநாதனையே பார்க்கிறார். அதனால என்ன ஆகுங்கிற விவரமெல்லாம் ஐயா சொன்னாங்க. அதனால வந்து இந்த சுக்கிரன் வந்து மேலே போயிடுறது வந்து 2ஆம் இடத்து அதிபதியானவர் 7ஆம் இடத்துக்கு போகிறதுனால உள்ள வாய்ப்பு விவரங்களை எல்லாம் ஐயா சொல்லிட்டாங்க. அதனால் நானும் சொல்ல வேண்டாம் திரும்ப. அது வந்து அதனால உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு மறைவிட ஸ்தானாதிபதி போய் இன்னொரு மறைவிட ஸ்தானத்தில் இருக்கிறதுங்கிறது மிகச்சிறப்பு. அதனால வந்து இந்த மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ரெண்டாவது வந்து செவ்வாயை பற்றி ஐயா சொல்லியிருந்தாங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு 3க்கும் 8க்கும் அதிபதியாகிய செவ்வாய் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து மிக மிக சிறப்பு. அப்போ 3க்கும் 8க்கும் உடையவர் அப்படின்னா அந்த மறைவிட ஸ்தானாதிபதி போய் 9ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறப்பில்லைன்னு சொன்னாலும் கூட இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வந்து தன் வீட்டையே 7ஆம் பார்வையில் அந்த 3ஆம் வீட்டை பார்த்துறார். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. அந்த மாதிரி இருக்கிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் தைரியமாக எடுத்து பண்ணி அதில் ஜெயிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குவார். அது மாதிரி நல்ல நல்ல அமைப்புகளை இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்குங்கிறத சொல்கிறோம். மேலும் உள்ள விவரங்களையும் இந்த சந்திராஷ்டம தினங்களை பற்றியும் ஐயா விவரமாக எடுத்து சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நாட்கள் எல்லாமே இந்த மாதம் நல்லபடியாக இருக்கும் பொழுது உங்களுடைய முயற்சிகளும் நிச்சயமாக வெற்றி பெறும்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் புது முயற்சிகளும் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணங்கள் செல்லக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமையும்னு சொல்லியிருக்கோம். இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீர்களே ஆனால் சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்களை தவிர்க்கிறது மிகவும் நல்லது. சந்திராஷ்டமம்னா என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு, பிறந்த ராசிக்கு இன்றைய கோச்சார பிரகாரம் சந்திர பகவான் வர்றது சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சரி, இந்த சந்திராஷ்டமம் மூலியமாக என்ன வருது அப்படின்னா, சந்திரன் வந்து மனோகாரகன். இந்த சந்திராஷ்டமம் அப்படின்னு வரும்போது அவர் 8ஆம் இடத்துல போய் மறையிறதுனால மனசில் கிளேசம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக வார்த்தைகள் தடித்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஒரு விதமான பயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களுடைய அதாவது பயமோ பதட்டமோ இருந்து ஒரு காரியத்தை செய்தோமாயிருந்தால் கண்டிப்பாக அதில் வந்து வெற்றி வந்து அடையிறதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால தான் இந்த காலகட்டத்தை தவிர்க்க சொல்கிறோம். சரி, இதுக்கு நாங்கள் ஏற்கனவே வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகள்லாம் நாங்கள் டிக்கெட்டெல்லாம் வாங்கி வச்சுட்டு நாங்கள் போக வேண்டியது தான் முக்கியம். அதனால் வந்து டிக்கெட்டு ஃப்ளைட் ஃபேர்லாம் இவ்வளோ ஆகுது, எப்படி சார் பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது பாலை சொல்லுவாங்க. இந்த பால், பசும்பால் வாங்கி ஒரு அரை டம்ளர் மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த இதுவை எடுத்தீங்களே ஆனால் கண்டிப்பாக இந்த சந்திராஷ்டம தினத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை கண்டிப்பாக தவிர்க்க முடியும். சரி, இப்போ இந்த சந்திராஷ்டம நாள் என்னென்னைக்கு அப்படின்றத பார்ப்போம். சந்திராஷ்டம நாள் கன்னியா ராசிக்கு பார்த்தீங்கன்னா 22/2/2023 25/2/2023, அப்புறம் 26/2/2023 பகல் 2:45 வரலும் இருக்குது. அதனால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் வந்து புது முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் புதுசாக எடுக்க போகிறீங்கன்னா தவிர்ப்பது மிகவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம். இதை தவிர கன்னியாராசிக்காரர்களுக்கு என்ன எளிய பரிகாரங்கள் இல்லை, எந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு நன்மைகள் மிகவும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்றத வந்து ஐயா சொல்லுவார்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க ஐயா. இப்போது கன்னிராசிக்காரங்களுடைய அதிபதியானவர் புதன். அவர் வந்து இந்த மாதத்தில் வந்து பெரும்பாலும் நீச்ச நிலை அடைஞ்சு போய் இருக்கார், நீச்ச பங்கமாகிறார். இருந்தாலும் அவர் வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பெரிய சிறப்பாக நம்ம எடுத்துக்க வேண்டாம். ஆனால் நீச்ச பங்கமானதெல்லாம் சிறப்பு. அப்போ அப்படி இருக்கிறதுனால புதன்னா பெருமாள். அப்போது பெருமாள் கோயிலுக்கு நீங்கள் சனிக்கிழமைகளில் போய் பெருமாளை வழிபடுறதும் அர்ச்சனைகள் பண்ணிக்கிறதும் அதுபோல் ஆஞ்சநேயரை வழிபடுறதும் உங்களுக்கு சால சிறந்ததாக இருக்கும்னு சொல்லி முடிக்கின்றோம் சார்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.